ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகல ஐஸ்வர்யமும் தரும் வளர்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். அனைத்து சிவ ஆலயங்களிலும் கால பைரவர் என்பவர் இருப்பார். இவர் அந்த கோவிலை பாதுகாக்கும் காவல் தெய்வமாகத்தான் திகழ்கிறார். மேலும் இன்றைய காலகட்டத்திலும் வந்து நாம் ஏதாவது ஒரு மலை மேல் இருக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுதோ நம்மளுடன் வந்து பைரவர் வருவதை நாம் கண்கூடாக வந்து பார்த்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு வரை பைரவர் வந்துவிட்டு பிறகு எங்கே சென்றார் என்பது கூட தெரியாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு காவல் தெய்வமாக பைரவர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட பைரவரை நாம் அஷ்டமி தினத்தன்று வழிபாடு செய்ய வேண்டும் அல்லவா? அதாவது இந்த அஷ்டமி திதின்றது இன்றைக்கு மாலை ஐந்து மணி வரை வந்து அஷ்டமி திதி வந்து என்பது இருக்கிறது. இயன்றவர்கள் அஷ்டமி திதி இருக்கும் நேரத்தில் அருகில் இருக்கும் பைரவர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. பைரவருக்கு உகந்த காலமாக திகழ்வது வந்து ராகு காலம். அதாவது ராகு காலத்தில் பைரவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது புதன்கிழமை அன்று பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை வந்து ராகு காலம் இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து கோவில்களில் வந்து நடை சாத்தப்பட்டு இருக்கும் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து கால பைரவரை வீட்டில் வழிபாடு செய்யலாம். அப்படி ராகு காலத்தில் வந்து வழிபாடு செய்ய இயலாது என்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யலாம். அல்ல அதாவது காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை செய்யலாம். இதற்கு கண்டிப்பான முறையில் வந்து பைரவரின் படம் சிலை வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு சிலரது இல்லத்தில் வந்து இவரது படமோ சிலையோ இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அவருக்கு முன்பாக வந்து தீபம் ஏற்றி வைத்து இந்த வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி பைரவர் சிலையோ படமோ இல்லாத பட்சத்தில் பைரவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து இந்த தீபத்தை வந்து பைரவர் ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யலாம். ஒன்று அல்லது மூன்று என்ற எண்களின் அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். பிறகு பைரவருக்கு நெய்வேத்தியமாக உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை வைக்கலாம். அடுத்ததாக நம்முடைய கையில் சிவப்பு நிற மலர்களை வைத்து கொண்டு ஓம் பைரவா நமக எனும் மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு அந்த மலர்களை ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திற்கு சமர்ப்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் வாழ்க்கையிலோ தொழிலிலோ வேலையிலோ படிப்பிலோ எதிரிகள் என்று யாராவது இருக்கும் பட்சத்தில் அவர்களின் தொல்லைகளிலிருந்து முற்றிலும் விடு விடுபடவும், அதோடு மட்டுமில்லாமல் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த எளிமையான அதே சமயம் இந்த சக்தி வாய்ந்த பைரவர் வழிபாட்டு அஷ்டமி திதியில் மேற்கொள்பவருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.